நான் ஒருத்தி வெளியே வர்றதுக்குள்ள ஆப்ப தோப்பையெல்லாம் கழட்டு போச்சு. இந்த மாப்பிள நான் ஏன்டா இவ்வளவு அழகா பிறந்தனோ?
ஏய், அழகை பத்தி பேசுன கத்தி எடுத்து ஒரே இடத்துல குத்து குத்து குத்தி விடுவேன்.
எல்லாரும் கூடி கூடி பேசிக்கிறாங்க.
என்னன்னு பேசுறாங்க?
இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் இவர் ரம்பாலாட்டு இருக்குதுங்கிறாங்க.
ரொம்ப
இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன நக்குமாலாட்டு இருக்குதுங்கிறாங்க.
யார் நக்கிறது?
இந்த பக்கம் இருக்கிறவங்க எல்லாம் என்ன குசுவாட்டு இருக்குதுங்கிறாங்க.
சுவாட்டமா?
மாமோ I love you. நான் ஏன்டா இவ்வளவு அழகா பிறந்தனும்?
ஐ, அழகை பத்தி பேசுற சுடுகாட்டுல பாதி போன வெந்து காவாத எந்திரிச்சு வந்த மாதிரி.
இந்த பாலா போன சாமி எனக்கு ஒருத்திக்கு மட்டும் ஏத்தனை அளவு கொடுத்துச்சோ.
ஆமா.
அடங்கப்ப அங்கப்ப நோத்தப்பா.
ஐ, ஆறா ஓ அப்பா.
எங்க அப்பன் போன வாரமே பூனையும் பண்ணனாரு,
ஆ, பூனை பண்ணாரா? பூனை செத்துருக்குமே.
போனு பண்ணனாரு. கண்ணே கண்ணே ஊர்ல மாரியாத்தால ஊம்பி போட்டிருக்குது,
ஆ, ஐ, நோம்பி போட்டிருக்குது.
நல்லா மவளக்கு எடுப்பாங்க.
யார் மவளா? பெத்த மவளையா?
ஏழை சக்காலத்தை அப்படி பேசுறாளே குளிச்சி அல குளிச்சி சக்காலத்தியால ஏழை இப்ப இங்க இருக்கிற பிரசங்கிட்ட போய் ஏன் பிரசங்கிட்ட போலான்னு பாக்குறியா? ஏழை சக்காலத்தியா வாயில் ஒரு பல்லுல பாரு அவளுக்கு குசலத்தை. எங்க அப்ப எல்லா ஊர்ல மவளுக்கு எடுப்பாங்க வாயான்னு போன வாரமே பண்றனாரு.
ஆ, ஆமா. மவளுக்கு எடுத்து மவளை மாசமா இருக்குதா?
அதனால இந்த கூட்டத்துல எங்க அப்பன் வந்திருப்பாரான்னு தெரியும். எங்க அப்பன் குடலாட்டமே கேக்குது.
மத்தாளக்காரரே, அதாவது நோம்பி போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி எங்க பிள்ளைக்கு அதாவது கடுதாசி போட்டேன்.
ஏய் பேசாதல குளிச்சு.
அதனால ஆ ஓலை போட்டேன். அதனால என் பிள்ளை வந்து நோம்பிக்கு வந்திருக்க மாட்டேங்குது. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எங்க இருக்குது தெரியல, அப்படியே இடம் தெரியாது. அப்படியே போய் பார்த்துட்டு வரேன். எங்க இருக்கிறாள் தெரியல. பாலா போன முண்டை.
ஏய் அப்பா அப்பா அப்பா
ஓ பொண்ணு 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 பொண்ணு,
ஏய் அப்பா
அடே பொண்ணு, பிள்ளை பிள்ளை பிள்ளை.
ஏய் அப்பா அப்பா
ரெண்டாயிரம் வீட்டு பிள்ளை எங்கதான் இருக்குதுன்னு தெரியலையா. ஐய்,
ஏய் அப்பா
அட பிள்ளை பிள்ளை பிள்ளை,
எப்பா
எங்கம்மா இருக்கிற?
ஐயோ அப்பா
எல்லாம் நீ பயந்துட்டு போக போறேன், போய் பாடம் போடணும்.
ஐயோ அம்மா,
அட எல்லாம் வாழ் வாழ் கத்துறாங்க, வந்துரு.
ஐயோ ஐயோ, எப்ப
ஏமா எங்கம்மா இருக்கிற? ஆளா பண்ண முடியாது, உங்ககிட்ட கத்தி கத்தி என் தொண்டையே போச்சு.
எப்ப எப்ப எப்ப, ஐயோ ஐயோ, எப்பா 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 எப்பா
ஏமா ஏமா அட பொண்ணு, அட பொண்ணு பொண்ணு, ஏமா பொண்ணு.
அப்பா அப்பா
ஐ என்ன தேங்காய் விழுந்து எடுத்து கடிக்கிற?
எப்பா
ஓ என்னம்மா?
எப்பா
எல்லாம் தான் பிள்ளை பார்த்தாங்க, நான் எப்படி சம்தியாட்ட பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறேன்.
எப்பா
ஏம்மா
எப்பா
சொல்லுமா.
எப்பா
ஓ என்னம்மா?
என்ன கட்டி கொடுத்தியப்பா, கடனாசமா போனியப்பா,
உன்னை கட்டி கொடுத்தா நான் கட்டாதமா போயிட்டேன்.
அட சண்டாளா என்ன தப்பா
ஐ நான் எப்ப?
எப்போ எப்பா கால உள்ளூர்ல கொடுத்துட்டு என்ன ஏண்டாப்பா தொலையா கொடுத்த?
ஓ ஆமா, உங்க அக்கா அடக்கு சடக்கமான பிள்ளை, அதனால உள்ளூர்ல கொடுத்துட்டேன். நீ இருக்கிற நீ இருக்கிறிய நீ ஒரு வாயாடி முண்டை, அதனால உள்ளூர் கொடுத்தா சண்டை சச்சரவு வரும்னு சொல்லி குளத்தூருக்கு அந்த அக்கறையில கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
எப்போ எனக்கு ஆட்டை கொடுத்த மாட்டை கொடுத்த, ஆட்டை கொடுத்த மாட்டை கொடுத்த,
என்னம்மா? ஆமா எல்லாம் தான் கொடுத்தேன்.
அப்பா எனக்கு நவைய கொடுத்த நாட்டை கொடுத்த,
ஆமா.
அப்ப கோழியை கொடுத்த உன் கொஞ்சம் கொடுத்தியே கோழி குஞ்சு
ஐ என் குஞ்சு கொடுக்கல, கோழி குஞ்சு, கோழி குஞ்சு, பெருஞ்சாதி கோழி குஞ்சு.
அதோடைய விட்ட பொம்மாளாக்க பைக்கு
ஆ ஐ அட யமாகா பைக்கு.
எம்மாக்கா எம்மாக்கா பைக்கு வாங்கி கொடுத்தியே.
ஆ யமாகா பைக்கு.
மருமவங்காரன் நல்லவன், ஒரு பீடி சிவராட்டு குடிக்க மாட்டான், ஒரு கல்லு சாராயம் குடிக்க மாட்டான் அப்படின்னு எனக்கு வண்டி வண்டியா வண்டி வண்டியா வண்டி வண்டியா ஓட்டி விட்டியே அப்பா.
ஆமா ஆமா, குடிக்க மாட்டான். ஆமா ஆமா, உனக்கு என்ன செய்யல? ஒருத்திக்கு ஒரு மகன், நல்ல பீடு குடிக்க மாட்டான், சிகரெட்டு குடிக்க மாட்டான், சொத்து சுகம் இருக்குது, தோட்ட திறவு தான், தொட்டி கட்டின வீடு தான், இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லிதான் உன்னை கட்டி கொடுத்தேன், ஆட்டை கொடுத்தேன். ஏமா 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 அழுவாதம்மா, அழுவாத அழுவாத அழுவாத.
அழுவாத.
எப்போ எனக்கு ஏழு சிந்தருமையே சேனம் பண்ணி விட்டியப்பா.
ஓய் ஐ சனியான வாட்டி கொடுத்தேன்.
அதோடய போச்சு.
வேற ஒண்ணு
எனக்கு ஆத்தலாரோக்கிற ஆத்தலாரேக்கிற
இது நான் போய் பார்க்கணுமாங்க. ஆறு ஏக்கரா.
அடக்கேறையும் அடக்கேறையும் பண்ணி வச்சியாடா.
ஆமா
அட சண்டாளா எட தப்பா.
பரவாயில்ல பிள்ளையே ஒண்ணா ஆ ஆத்தங்கர ஓரமா ஆறு ஏக்கரா.
அப்ப எனக்கு குளத்துல ஆரோக்கிற குளத்துல ஆரோக்கிற
கீழே குதிச்சு பார்த்தா தான் தெரியும் ஆறு ஏக்கரா.
கரையும் பண்ணி வச்சிய.
ஆ ஆ
எப்ப மருமகங்காரம் போடுறதுக்கு ஆரம்பிச்சுக்கிட்டாண்டா. அப்போ
என்ன போடுறானா? என்னம்மா போடுறான்?
எப்ப நீ சீதனமா கொடுத்தீங்க சிந்தருமை, அதை ஓட்டிக்கிட்டு போய் சந்தையில வித்துவிட்டு தாங்க நிக்கிறாங்க பாருங்க அப்படி பசங்க.
ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா அவங்க.
அவியலாட்ட நாலு பேர்த்து கூட சேர்ந்துக்கிறா.
ஆ ஆ
போய் முள்ளு போதையில உக்காந்துக்கிட்டு பத்தோக்குது பச்சைக்கு பத்தோக்குது பச்சைக்கு பத்தோக்கு பத்தோக்கு பத்தோக்குது பச்சைக்கு
ஆ ஐ பத்து ஜெயிக்குது, பத்து தோக்குது.
மூணு சீட்டாட்டம் ஆடி எல்லாம் ஒத்துப்பட்டாண்டா.
ஆனா சீட்டாடுறதுக்கு ஆடி எல்லாம் தோத்து போட்டோம்.
தோத்துட்டா.
சரி என்னம்மா?
எப்ப ஐயோ ஐயோ ஐயோ
ஆய் அடிக்காத மண்டை வீணா போயிடும்.
எப்ப ஒரு பெறாந்த எடுத்து அடிச்சுக்கிறான்டா, பெறாந்த எடுத்து அடிச்சுக்கிறான்டா.
ஓய் பிறந்தா பிராந்திமா.
எப்போ மர்மம் என்ன பண்றா தெரியுமா?
ஓய் என்னம்மா பண்றான்?
அவங்கல்ல குடிக்கிறான்டா, என்ன கமுத்தி போட்டு உதைக்கிறான்டாப்பா.
ஆ ஆ இதெல்லாம் ஒரு ஒரு அப்பங்கிட்ட சொல்ற பேச்சாது.
அப்ப அவன் சாராயத்தை குடிக்கிறான்டா, என்ன செவுத்துல சாட்சி வச்சு
சரி ஆய் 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 படுத வேற படுத வேற கண்டாரு.
அவன் கல்ல குடிக்கிறான், கமுத்தி போட்டு உதைக்கிறான்.
சரி
சாராயத்தை குடிக்கிறான், என்ன செவுத்துல சாட்சி வச்சு உதைக்கிறான்.
உதைக்கிறான்.
எப்போ
ஆய் அழுவாத அழுவ சிரிக்காத.
எங்க மாமியா பண்ற கதையை கேளப்பா.
உன் மாமியா என்ன பண்ணான்?
ஐயா என்னாட்டம் பொம்பளைங்களா எல்லாம் மாமியா செத்து போயிட்டா மாமியாளுக்கு ஒப்பாரி சொல்றோம் படிச்சுக்குங்கடி ஆயா.
ஆ ஆமா ஆமா நல்லா படிச்சுக்காங்க எல்லாம்.
அடிங்க அத்தங்கத்த மாமியத்த, அங்க அத்தங்கத்த மாமியத்த,
ஆமா
அத்த நீ மதுரைக்கே போன எத்த,
ஆமா
அத்த நீ மதுரைக்கு போன எத்த, மப்பேரி செத்த எத்த, அத்த நீ மதுரையில சாவாம
சாவாம
அத்த நம்ம மாலி வந்து செத்திருந்த அத்த உன் முகத்தை அடைச்சிருப்பேன், உனக்கு மத்து வச்சு கட்டி இருப்பேன்.
செத்திருந்தா யாரு உங்க அத்தைக்கு மத்து வச்சு?
அடங்க அத்தங்கத்த மாமியத்த, அங்க அத்தங்கத்த மாமியத்த,
ஆமா ஆமா
அத்த நீ டெல்லிக்கே போன எத்த,
ஆமா
நீ டெல்லிக்கு போன எத்த திமிரேறி செத்த எத்த.
ஆமா.
அத்த நீ டெல்லியில சாவாம நம்ம சீமை வந்து செத்திருந்த அத்த உன் திமிர அடைச்சிருப்ப, உனக்கு டின்னு வச்சு கட்டி இருப்பேன்.
ஆமா. செத்திருந்தா ஆ யாரு உங்க அத்தைக்கு?
அத்தைக்கு அத்தைக்கு
அத்தை நினைப்படுத்திக்கிச்சு உனக்கு.
அடிங்க அத்தங்கத்த மாமியத்த, அங்க அத்தங்கத்த மாமியத்த.
ஆமா.
அத்த நீ கோபிக்கே போன எத்த,
ஆமா.
நீ கோபிக்கு போன எத்த கொழுப்பேறி செத்த எத்த.
யாரு உங்க அத்தை?
அத்த நீ கோபியில சாவாம நம்ம கோட்டை வந்து செத்திருந்த உன் கொழுப்ப அடைச்சிருப்ப.
சாவாம செத்திருந்தா ஆ பாவம் பாவம், அழுவாதம்மா.
அத்தை அத்தை பூதியில கோல் வச்சு கட்டி இருப்பேன். எல்லாம் மாமியாளுக்கு ஒப்பாரி படிச்சுக்கிட்டீங்களா?
இங்க இருக்கிறவங்க எல்லாம் அத்தை செத்து போயிட்டு அப்படியே போய் பாடுங்க.
எப்போ இனிமேல் ஒரு நிமிஷம் அந்த ஆளுக்கார பையனோட பொழைக்க மாட்டேன்.
சரி.
வாடாப்பா நாம பொழைச்சிக்கல.
ஏய், ஊர்ல பாக்குறவங்க நாலு பேர் என்ன சொல்லுவாங்க?
பாக்குற சனம் ஏதாவது சொல்லுன்னு பாக்குற, இல்லைன்னா என்கிட்ட பொழைக்கிறதுக்கு ரெடியா இருக்கிற.
ஏய்
சனம் சொல்லுன்னா என்கிட்ட பொழைச்சிக்கலாம்னு இருக்கிற.
இல்லம்மா, அதாவது ஒரு பொட்டை பிள்ளை வந்துருச்சுனாக்கா புருஷ மூட்டை அனுப்பி வைக்கணும், இங்கேயே வச்சுட்டு இருக்கிறேன்னு சொன்ன நாலு பேர் தப்பா நினைக்க மாட்டாங்க.
ஆ ஆ ஆ எனக்கு வாழ்றதுக்கு வழி சொல்லுடா எப்பா.
ஓய்,
இது ஊம்பலியா?
யார் ஊம்புல
ஊம்பலியா? ஊம் பிள்ளையான்னு
எப்பா எனக்கு ஆளு புடிச்சு விட்டா பாப்பேன், இல்லைன்னா இது என்னடா கோயில் எப்பா?
ஆளை பாரு. ஆ ஆ சாமுண்டீஸ்வரர் கோயில்.
சாமுண்டீஸ்வரர் கோயில் பூச்சாரிக்கிட்டு போய் பொழைச்சுக்கிறேன்டா அப்பா.
ஏய் ஏய், அவன் குடும்பத்துல குழப்பத்தை ஏற்படுத்தாது.
ஏய், பூசாரி பொண்டாட்டி விளக்கு மாத்த.
எப்போ ஆளு பிடிச்சு விடுறா எப்பா.
ஆ இங்க பாருமா, இந்த மாதிரி நாட்டு மகாராணிமா வருவாங்க.
ஆ ஆ ஆ
அவங்கிட்ட ஏதோ வேலை வேலை செஞ்சு பொழைச்சிக்க.
ஆ ஆ
அந்த வேலையை விட்டுட்டு வந்துட்டுன்னு வச்சுக்க.
ஓப்போ போப்பா, நான் பாத்துக்கிறேன் போப்போ.
ஐ ஓ அப்பா ஒரு மரத்து வச்சு கொண்டு போடுவேன்.